Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம ஆடி அமாவாசை முன்னோர் தர்ப்பணம் இந்த நேரத்தில் செய்யவே கூடாது, எந்த நேரம் தெரியுமா அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த ஆடி அமாவாசை இந்த ஜூலை இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை வருகின்றது, எல்லோருக்குமே தெரியும். இந்த நாளில் நம்ம அவசியம் நமது முன்னோர்கள், நமது தலைமுறையைச் சேர்ந்தவர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம் அவங்களுக்கு வந்து மனம் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பித்ரு சாபம் தோஷம் இதெல்லாம் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் வருவதற்கு உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மாதிரியான தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது நேரம் வந்து ரொம்பவே முக்கியமானது. இந்த நேரத்தில் மட்டும் நீங்கள் அந்த திதி தர்ப்பணம் படையல் இதெல்லாம் வந்து செய்யவே கூடாது. அது எந்த நேரம் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் ஆடி அமாவாசை முன்னோர் வழிபாடு எப்படி செய்வது, திதி கொடுக்க படையல் வைக்க நல்ல நேரம், இதை பற்றியெல்லாம் ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். அதே போல் இந்த ஆடி அமாவாசை அன்று உங்கள் வீட்டில் இதை மட்டும் செய்யாதீங்க அப்படின்னு ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். ரெண்டையுமே நான் எண்டு கார்டில் கொடுக்குற, செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இந்த ஆடி அமாவாசை அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது. நம்ம மறைந்த முன்னோர்களுக்கு, அப்பா அம்மாவுக்கு, தாத்தா பாட்டிக்கெல்லாம் உங்களால் இதுவரைக்கும் அந்த தர்ப்பணம் அப்படின்றது செய்யவே முடியலை, அது மிகப்பெரிய ஒரு தோஷமாக சாபமாக மாறி இருக்குது அப்படின்னா இந்த ஆடி அமாவாசைக்கு நீங்கள் செய்வதன் மூலம் அந்த தோஷங்களும் சாபங்களும் கண்டிப்பாக நீங்கி உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கண்டிப்பாக பெற்று கொடுக்கும். முன்னோர்களுக்கு மன நிம்மதியையும் அந்த ஆத்ம சாந்தியையும் கொடுக்கக்கூடிய இந்த திதி தர்ப்பணம் படையல் இதையெல்லாம் நல்ல நேரத்தில் தான் நம்ம வந்து செய்யணும். அந்த நேரத்தை ஃபஸ்ட்டு பார்க்கலாம், எந்த நேரத்தில் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றியும் அடுத்து பார்க்கலாம். இந்த வியாழக்கிழமை இருபத்தி நான்காம் தேதி திதி தர்ப்பணம் கொடுக்க நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஏழு முப்பது மணியிலிருந்து பன்னெண்டு மணிக்குள் நீங்கள் வந்து திதி தர்ப்பணம்லாம் கொடுத்துடணும். அடுத்து படையல் போடுவதற்கு நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று இருபதுக்குள்ளே நீங்கள் வந்து அந்த படையல் வந்து போற்றணும். அதுக்கு மேலே நீங்கள் வந்து போடக்கூடாது. இந்த இரண்டு நேரங்களும் மிக மிக முக்கியம். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எந்த நேரத்தில் இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத பார்ப்போம். வியாழக்கிழமை இருபத்தி நாலாம் தேதி யமகண்டம் வந்து வருகின்றது. ஆடி அமாவாசை அன்று காலையிலே பார்த்தீங்கன்னா ஆறு டு ஏழரை யமகண்டமாக இருக்குது. அதனால தான் நம்ம காலையில் அந்த சூரிய உதயத்தின் போது நீங்கள் வந்து திதி தர்ப்பணம் கொடுக்க முடியாது. ஏழரை மணிக்கு மேலே தான் நீங்கள் பன்னெண்டு மணிக்குள்ளே திதி தர்ப்பணம் வந்து உங்கள் முன்னோர்களுக்கு கொடுக்கணும். தயவு செஞ்சு இந்த ஆறு மணிலேருந்து ஏழரை வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு முன்னோர் வழிபாடுமே செய்யாதீங்க. ஏன்னா அது யமகண்டமாக இருக்கின்றது. அடுத்தது மதியம் இந்த படையல் போடும் நேரம் நம்ம சொல்லியிருக்கோம் ஒன்று இருபதுக்குள்ளே முடிச்சிருங்க அப்படின்னு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ராகு காலம் வந்து ஒன்று முப்பது மண் மதியம் வந்து ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரைக்குமே ராகு காலம் வந்து இருக்குது. அதனால தான் நம்ம வந்து அந்த மத்தியானம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒன்று இருபதுக்குள்ளே அந்த முன்னோர்களுக்கு அந்த படையல் போட்டு காகத்திற்கு சாப்பாடு வச்சுருங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா ஒன்று முப்பதுக்கு மேலே ராகு காலம் வந்து இருக்கின்றது, மூணு மணி வரைக்கும் இருக்குது. அதுக்கு மேலே நம்ம முன்னோர்களுக்கு படையல் போடுவது அப்படின்றது கொஞ்சம் ரொம்ப லேட் ஆயிரும். அதனால தான் பன்னெண்டுலேருந்து ஒன்று இருபதுக்குள்ளே அந்த படையலையும் போட்டுருங்க. பன்னெண்டு மணி ஏழரைலேருந்து பன்னெண்டுக்குள்ளே நீங்கள் திதியும் வந்து கொடுத்துருங்க. இந்த மாதிரி நம்ம இந்த ரெண்டு நேரமே ராகு காலம் யமகண்டம் இரண்டுமே வந்து எந்த ஒரு விசேஷத்திற்கும் உகந்த ஒரு நேரம் கிடையாது. அந்த நேரத்தில் நம்ம எந்த ஒரு காரியமுமே செய்ய மாட்டோம். நமது முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரியம் இந்த திதி தர்ப்பணம் கொடுப்பது, படையல் போடுவது. இதை வந்து இந்த ராகு காலம் யமகண்டத்தில் கண்டிப்பாக செஞ்சிடாதீங்க. நேரம் நம்மளுக்கு வந்து சரியாக வரல, இந்த நேரத்தில் செய்யலாமா அப்படின்லாம் நினச்சி நீங்கள் எதையும் பண்ணிடாதீங்க. நம்ம முன்னோர்களின் சாபம் நீங்குவதற்கும் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடைவதற்கும் நம்ம செய்யக்கூடிய அந்த ஒரு வழிபாடு நிச்சயமாக நல்ல நேரத்தில் அவங்களுக்கு உகந்த நேரமாக பார்த்து தான் நம்ம வந்து செய்யணும். அதனால் இந்த இரண்டு நேரங்களையும் தவிர்த்து விட்டு நம்ம கொடுத்துருக்கிற ஏற்கனவே ஒரு பதிவில் நம்ம கொடுத்துருக்கோம் அந்த டைமு, இதுலேயுமே கொடுத்துருக்கோம். அந்த நேரத்தில் செஞ்சு உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் அன்பையும் பெற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா எவ்வளவுதான் கோடி கோடியாக நம்மக்கிட்ட பணம் இருந்தாலும் அந்த முன்னோர் வழிபாடு செய்ய தவறியவர்களுக்கு வந்து நிம்மதியே அப்படின்றதே கிடையாது, நிம்மதி வந்து இருக்காது. அதனால தான் முன்னோர் வழிபாடு ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுது. அதனால் கண்டிப்பாக இந்த ஆடி அமாவாசையை எக்காரணம் கொண்டும் தவற விடாமல் நம்ம சொன்ன டயத்தில் உங்கள் முன்னோரை வந்து நினைத்து வழிபடுங்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். Thank you.